Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முறுக்கு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடைகளில் புட்டு மாவு, இடியாப்ப மாவுன்னு கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கலாம். அது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு கவுனி கவுனி அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அடுத்து உப்பு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எள்ளு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஓமம் ஹாஃப் டீஸ்பூனை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை நான் நல்லா உருக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டர் இது போல் உருக்கி சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்க்கும்போது முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு வரும். பட்டர் சேர்த்து இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பட்டர் வந்து எல்லா மாவுலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சால் போதும். அடுத்து இதில் முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பட்டர் சேர்க்குறதுக்கு முன்னாடியே சேர்த்துக்கோங்க. இந்த கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு அரிசி மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுக்கணும். நான் இன்றைக்கி டோட்டலாக மூணு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கவுனி அரிசி மாவு, பச்சரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து அதனால் முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து இது கூட தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம மாவு வந்து வர மாவு எடுத்ததுனால தண்ணி நிறைய இழுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு பிசையணும். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் வரணும். இப்போ மாவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பிசைஞ்சாச்சு. இது முறுக்குழக்கில் சேர்த்து நம்ம மாவு புழிஞ்சு விட்டுக்கலாம். டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு விடுறனால புழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அரிக்கரண்டியில் புழிஞ்சு விட்டு எண்ணெயில் எடுத்து விட்டுக்கலாம். டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு விட பயமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு முறுக்கு புளியும் பொழுது டைட்டாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் முறுக்குழக்கில் போட்டு புழிஞ்சிக்கலாம். இப்போ நான் கடல் எண்ணெயில் தான் முறுக்கு சுட போகிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம்.
முறுக்கு எண்ணெயில் போட்ட உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு செவந்துருச்சு. நான் இப்போ திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு சைடும் செவந்து நல்லா நுர அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு, நுரையும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இதே போல் அடுத்த பேட்ச் முறுக்கியும் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு மூணு அரிக்கரண்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டே புழிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா போடுறப்ப ஈஸியாக இருக்கும். எல்லா முறுக்கியும் நான் சுட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், எல்லா முறுக்கியும் நான் சுட்டு எடுத்துட்டேன். முறுக்கு நல்லா வந்திருக்கு. நல்லா எண்ணெயில் கொஞ்சம் கூட உதிராமல் சூப்பராக வந்திருக்கு. நல்லா பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக இருக்குது. கவுனி அரிசியில் செஞ்சதுனால சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.